கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம். மலச்சிக்கல் தொந்தரவும் இல்லாம உடல்ல ஏற்படக்கூடிய இந்த முதிரை எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட கட்டை விரலோட நுனியும் சுண்டு விரலோட நுனியும் ஸ்கால்ப்ல தான் மெயினா நல்லா அப்ளை பண்ணணும். ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஷைனிங் க்ளோயிங் கொடுக்கும். ஹலோ யோகம் வியூவர்ஸ், நான் சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான ஒரு ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, கடுக்காயோட எண்ணற்ற நன்மைகள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடுக்காய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சர்வலோக நிவாரணி. கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பா நூறு சதவீதம் உண்மைனே சொல்லலாம். ஏன் அப்படின்னா கடுக்காயில எண்ணற்ற நன்மைகள் இருக்கு. இதோட தாவரவியல் பெயர் கூட என்ன அப்படின்னா டெர்மினாலியா செபுலா. இதுல என்னென்ன முக்கியமான நன்மைகள்லாம் நம்ம உடலுக்கு ஏற்படுத்துது அப்படின்னா, மலச்சிக்கலை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணுது. அது மட்டும் இல்லாம தோல் நோய் இல்லாம, தோல் வறட்சி இல்லாம, கண் பார்வை கோளாறுகளை சரி பண்ணுது. நார்மலா வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த மலச்சிக்கல் ஒரு மெயினான காரணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மலச்சிக்கலே நமக்கு தீந்துருது அப்படின்னா கண்டிப்பா உடல்ல அடுத்த நோய்களுக்கு நம்ம பேஸ் போடாம இருக்கிறோம் அப்படின்னு தானே சொல்லணும். இந்த மாதிரி கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், காது சம்பந்தப்பட்ட நோய்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், இரைப்பையில புண்ணு இருக்கிறது, வயிற்றுல புண்ணு இருக்கிறது, பைல்ஸ், ரொம்ப அதிகமான உடல் உஷ்ணம், செரிமான உறுப்புகளை சீர் செய்யறது, பெருங்குடலோட ஒரு செயல்பாட்டை வந்து ஒழுங்குபடுத்துறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகளை இந்த கடுக்காய் தருது அப்படின்னா கண்டிப்பா இந்த கடுக்காயை ரெகுலரா நம்ம எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமா வாழலாமே. கடுக்காயோட நன்மைகள்னு சொல்லணும் அப்படின்னா எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போலாங்க. இது வந்து ஆயுர்வேதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா பரிகார மருந்து அப்படின்னு சொல்றாங்க. சித்தத்துல காயக்கல்பம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் தாயோட இந்த உலகத்துல நம்ம எதையுமே கம்பேர் பண்ண முடியாது இல்லைங்களா. ஆனா கடுக்காய மூலிகையின் தாய் அப்படின்னே சொல்றாங்க. அப்புறம் இந்த கடுக்காயை நம்ம சேர்த்துக்கிறதுனால உடல்ல உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றி திசு வளர்ச்சி அண்ட் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இளமையை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, அறுசுவை உள்ள ஒரு காய் அப்படின்னு கடுக்காயை குறிப்பிடுறாங்க. இன்னும் என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பையை வந்து பலப்படுத்தும், கருப்பையில இருக்கக்கூடிய கட்டிகளை நீக்கும், கருப்பையில இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் நீக்கக்கூடியது. அப்புறம் மார்பக கட்டிகள் ஏற்படுறதை கூட தடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆண்களுக்கு ஆண்மை குறைவுக்கு ஒரு நல்ல மருந்தாவே பயன்படுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த கடுக்காயில இருக்கு. இந்த கடுக்காயை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த கடுக்காயை வந்து நம்ம நல்லா, அதாவது நீங்க கடுக்காய் நாட்டு மருந்து கடைகள்ல வாங்கிக்கிட்டாலுமே பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். இல்ல நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதுல இருக்கிற விதையை வந்து நீங்க எடுத்துடணும். அது வந்து ஒரு விஷம் அப்படின்னே சொல்லலாம். அதுல இருக்க விதையை நீக்கிட்டு மேல இருக்க கடுக்காய் தோலை மட்டும் நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதுல ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை போட்டு நைட்டு கூட நீங்க டீ மாதிரி குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவைப்படல அப்படின்னா நீங்க வந்து வெறுமனே தண்ணியில இந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மலச்சிக்கல் தொந்தரவும் இல்லாம உடல்ல ஏற்படக்கூடிய மற்ற எந்த தொந்தரவுகளுமே இல்லாம, அதாவது மேக்சிமம் பாருங்களேன் லேடிஸ்க்குலாம் பாத்தீங்க அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், பிசிஓஸ் ப்ராப்ளம் இருக்கு. இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு ஒரு நல்ல மருந்தாவே பயன்படுது அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த கடுக்காயை ரெகுலரா உணவுல எடுத்துக்கிட்டு ரொம்பவே ஆரோக்கியமா வாழலாம். அடுத்ததா நம்ம வந்து முதிரை தான் பார்க்க போறோம். இது வந்து வருண முதிரை, வறட்டு இருமல் தொந்தரவு இல்லாம இருக்கிறதுக்கான முதிரை தான் பார்க்க போறோம். இந்த முதிரையை ஒரு நேரம் பதினஞ்சு நிமிஷம் நீங்க எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு மூன்று வேளை எடுத்துக்கணும். இந்த முதிரை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரலோட நுனியும் சுண்டு விரலோட நுனியும் டச் ஆகணும். மற்ற மூன்று விரல்களும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். உள்ளங்கை வானம் பார்த்து இருக்கணும். முதுகு தண்டு ஆஸ் யூஷுவல் நேரா இருக்கணும். மைண்டும் உடம்பும் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும். இந்த மாதிரி முத்திரையை நீங்க மூன்று வேளையும் பதினைந்து நிமிடங்கள் சராசரியா நீங்க எடுத்துக்கும் போது கண்டிப்பா வறட்டு இருமல், ஏன்னா இப்ப இந்த பனிகாலம் இல்லைங்களா, இந்த பனிகாலத்துல வறட்டு இருமல் தொந்தரவு குழந்தைகளுக்கா இருக்கட்டும் பெரியவங்களுக்கா இருக்கட்டும் எல்லாருக்குமே அதிகமா ஏற்படுறதை நம்ம கண்டிப்பா பார்ப்போம். இந்த மாதிரி தொந்தரவு இல்லாம இருக்கிறதுக்கு இந்த வருண முதிரையை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல தீர்வு கட்டாயமா உண்டு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கருப்பை நோய்க்கு எல்லாமே வந்து நம்ம நார்மலா kadukkai podi மட்டும் எடுத்துக்காம kadukkai podi ஒரு ஸ்பூனு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, அதுக்கப்புறம் சீரகம், பட்டை, இதெல்லாமே கால் கால் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நல்லா அதாவது பவுடர் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் ஒரு டம்ளர் தண்ணியில கொதிக்க வச்சு லைட்டா உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் லேடிஸ்க்கு கருப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒர்க் ப்ரெஷர்ல யாருக்கு பார்த்தாலும் சரியா தூக்கம் வரல, தலைவலி இருக்கு, மைண்டே ரிலாக்ஸா இருக்க மாட்டேங்குது, எப்ப பாரு டென்ஷனா படபடப்பா ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஆன்சிட்டி அதாவது கவலை ரொம்பவே அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்றோம் இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த kadukkai பொடிங்கிறது அவ்வளோ ஒரு சூப்பரான அருமருந்தாவே இருக்கு. ஸோ தினசரி kadukkai பொடியில நீங்க டீ சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இத்தனை தொந்தரவுகளுக்குமே ஒரு நல்ல நிவாரணியா kadukkai podi பயன்படுது. இவ்வளவு நேரமா நம்ம வந்து கடுக்காயை வந்து ஒரு டீயா யூஸ் பண்ணி இன்டேக் எடுத்துக்கிறதுனால உடல் உறுப்புகளுக்கா இருக்கட்டும் இல்ல எந்தெந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் குணப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. இப்ப நம்ம வெளிப்புறமா யூஸ் பண்றதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறோம். ஃபேஸ் பேக்கா யூஸ் பண்றதுனால ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஷைனிங் க்ளோயிங் கொடுக்கும். நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது kadukkai podi ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதுல தேன் பால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நார்மலா நீங்க அந்த பாலும் அந்த பொடியும் நீங்க வந்து தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு பேஸ்ட் பதம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அல்லது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்க நார்மலான கூலிங்கான வாட்டர்ல நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இது வந்து வாரத்துல மூன்று முறைகள் ஃபாலோ பண்ணா கூட உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வா அமைஞ்சிருக்கும். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஈறு, பேன், பொடுகு, அப்புறம் தலையில வந்து படப்படையா சொறி மாதிரி இருக்கு, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறவங்களும் கூட வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டு, கற்றாழை ஜெல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு, kadukkai podi ஒரு ஸ்பூன் எடுத்து தயிர் அதோட மிக்ஸ் பண்ணி, அதாவது உங்களோட முடியோட அளவை பொறுத்து நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே இயற்கையானது அப்படிங்கிறதுனால எக்ஸாக்ட் ரேஷியோ இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களோட அதாவது நம்மளோட தலைமுடிக்கு இவ்வளவு போதும், நம்மளோட ஸ்கால்புக்கு இவ்வளவு இருந்தா போதுங்கிற ரேஷியோல நீங்க நார்மலா எடுத்துக்கிட்டீங்க. அதாவது கற்றாழை ஜெல், வெந்தயம் ஊற வச்சது, தயிர், இந்த kadukkai podi, இதையெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு நீங்கள் உங்களோட ஸ்கேல்பில் தான் மெயினாக நல்லா அப்ளை பண்ணணும். உங்களோட ஸ்கேல்புக்காக இருக்கட்டும், முடியோட அந்த வேர்க்கால்களுக்கு, நுனி முடிக்கு எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட முடி நல்லா புசு புசுன்னும் ஒரு ஷைனிங்காக இருக்கிறதையுமே நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இதை நீங்கள் இதையுமே வாரத்தில் மூன்று முறை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதாவது உங்களோட ஹேரும் செம்ம க்ரோத் ஆகி பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஃபேஸ்க்கு நீங்கள் தேன் கலந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போதும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு முறையில் நம்ம எப்படி ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாம் அப்படின்னா kadukkai podi, மஞ்சள் தூள், உங்களுக்கு வந்து ஆயில் ஸ்கின்னா இருந்தால் தயிர் ஆட் பண்ண வேண்டாம். வறட்சியான ஸ்கின்னா இருந்தது அப்படின்னா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் ஸ்கின்னா இருக்கவங்க ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணையுமே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு எப்பவுமே வந்து kadukkai podi ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மற்றது எல்லாமே நீங்கள் கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களோட ஃபேஸ்க்கு எது வந்து ஓகே அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. இதையுமே நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குளிர்ந்த நீரில் நீங்கள் முகத்தை கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல க்ளோயிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த கருப்பாக இருக்கிறது, திட்டு திட்டா இருக்கிறது, கொப்பளங்கள் வர்றது இல்லாமல் தயிர் வந்து நல்ல கூலிங் தான் இல்லைங்களா. ரோஸ் வாட்டருமே கூட ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அதனால நீங்கள் இந்த ரெமெடியை யூஸ் பண்ணாலுமே கூட முகத்துக்கு நல்ல ஒரு பளிச்சு பளிச்சு கிடைக்கும். பனிகாலம் இல்லைங்களா, இந்த பனிகாலத்துல இருமல் சளி இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம அதாவது ரெண்டு கையிலையுமே நீங்க இப்ப பண்ணணும். நான் இப்ப உங்களுக்கு ஒரு கையில மட்டும் சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா. நம்மளோட ஆள்காட்டி விரல் கட்டை விரலுக்கு சென்டர்ல இந்த பள்ளம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல நீங்க வந்து clockwise anti clockwise அழுத்தம் கொடுங்க. அதுக்கப்புறம் இப்படி நல்லா மசாஜ் பண்ணுங்க. இந்த மசாஜுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல வந்துட்டு clockwise anti clockwise நீங்க வந்து மசாஜ் கொடுத்துட்டு இப்படி நல்லா ரப் பண்ணி விடுங்க. அதே மாதிரியே இந்த சைடுமே இந்த அதாவது இதோட உள்பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துலையுமே அதே மாதிரி clockwise anti clockwise அதே மாதிரி ரப் பண்றது. இந்த மாதிரி ரெண்டு கைகள்லையுமே கடுகு எண்ணெய் மூலமா நீங்க ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டுமே நீங்க இந்த வர்ம புள்ளியை எடுத்துக்கிட்டு வர்றதுனால பனிகாலத்திலயா இருக்கட்டும், மழை காலத்திலயா இருக்கட்டும், இல்லை எப்பவுமே வந்து சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு இருந்துட்டு தான் இருக்குங்கிறவங்க இந்த வர்ம புள்ளியை பண்றதுனால கண்டிப்பா நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த மாதிரி முறைகள்ல நீங்க கடுக்காயை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அழகா ஆரோக்கியமா வாழலாம். இந்த கடுக்காய் பற்றிய பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஹேர் ரொம்ப க்ளோயிங் ஆகணும், ஃபேஸ் ரொம்ப ஷைனிங் ஆகணும், உடல் நல தொந்தரவுகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நீங்க நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நிறைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு நல்ல பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.